மக்களே, தமிழ் Bigg Boss வரலாற்றுல எனக்கு தெரிஞ்சு இத்தனை சீசன்ல ஒரு நபருக்காக, Sabarinathan அப்படின்ற ஒரு நபருக்காக உயர் பதவியில இருக்கின்ற ரிட்டையர்ட் ஆன நபர்கள் வந்து ஒரு Bigg Boss அப்படின்ற இது இது வந்து ஒரு biggest reality T V show in India. So அப்போ நம்மளுடைய ரியாலிட்டி ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர். அப்போ கமல்ஹாசன் அவர்கள்ல இருந்து சல்மான் கான் அவர்கள்ல இருந்து மோகன்லால் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், இந்த பிக் பாஸோட டைட்டில் வின்னர் அப்படின்னுக்குள்ள பண்பானவங்க, நல்லவங்க, ஒழுக்கமானவங்க, இவங்களை வந்து அவங்களுடைய ரியாலிட்டி மூலம் மக்கள் தெரிவு செய்து வின்னர் ஆக்குறதா இந்த ஷோ அப்படின்னுவாங்க. இது வந்து ஒரு சொசைட்டிக்கு பாடம் அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த Bigg Boss Tamil சீசன் நைனை வந்து பார்த்துட்டு இப்போ நம்ம இப்போ என்னோட மைண்ட் செட்டாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இல்லை நம்மளை வந்து ஒரு அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபது எட்டு ஜூன் வந்து ஆரம்பித்தோம், தெலுங்கு Bigg Boss ரிவ்யூல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சீசன் ஃபைவ்ல தொடர்ந்துச்சு நம்ம தமிழ் Bigg Boss ஏணி. அப்போ அது வரைக்கும் நம்ம கூட பயணித்தவங்க வரைக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த ரவுடிகள், பஜாரிகள், பொறுக்கிகள், ஆபாசமா பேசுகிற இந்த விஜே பார்வதி போன்ற நபர்கள், இப்படியான நபர்களுக்கு சில பேர் சப்போர்ட் பண்ண பார்க்கக்குள்ள, இப்படி தரங்கெட்ட நபர்களுக்கு சப்போர்ட் பண்ண பார்க்கக்குள்ள Sabarinathan அவர்களை இவங்க குறை சொல்லிக்குள்ள நம்ம எந்த மாதிரியான உலகத்துல இருக்கோம், உண்மையா இது உண்மையா கனவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இதைத்தான் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள ரிட்டையர்ட் ஜட்ஜி அவங்க, ஒரு நீதிபதி அவர்கள் வந்து முகப்புத்தகத்துல போட்டிருந்தாங்க. அவங்க வந்து சொன்ன ஒரு விடயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு சீரியல்ல, முக்கியமாக அந்த தெய்வ திருமகள் அப்படின்னு ஒரு சீரியல் வந்துச்சு. அப்போ அந்த சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னிக்காரி வந்து நிறைய தப்பான விடயங்களை பண்ற மாதிரி, உறவு முறையை கெடுக்கிற மாதிரி, உறவுகளை பிரிக்கிற மாதிரி, ஈவன் தன்னோட சகோதரியோட கணவர் அவரை கூட வந்து அழிக்கிறதுக்கு திட்டம் போடுற மாதிரி, ஒரு அப்படி காட்சிகள் வரைக்குள்ள பொங்கி எழுந்தாங்க. அந்த சீரியலை மக்கள் வந்து நிப்பாட்டணும், இது வந்து சரியில்லை, தவறான ஒரு இது ஒன்று, கலாச்சார சீர்கேடு, என்னத்தை படிப்பிக்கிறீங்க, குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட மக்கள் வந்து பொங்குனாங்க ஒரு சீரியலுக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss ஒரு ரியாலிட்டி ஷோ. அப்போ இந்த ரியாலிட்டியில சமூகத்துக்கு சமூக சமூகம் வந்து எப்படியான ம மனிதர்களை கொண்டாடுது அப்படின்னு. அப்போ சமூகம் அப்படின்னு வரைக்கும் இந்த தமிழ் Bigg Boss அன்னைக்குள்ள யாரு? நம்ம தமிழ் மக்கள். அப்போ நம்ம தமிழ் மக்கள் வந்து ஸோ விஜே பார்வதி போன்ற ரவுடிகளை, பஜாரிகளை, ஆபாச ராணிகளை, கெட்ட வார்த்தை பேசுறவங்களை, கமருடின் போன்ற கேவலமான நபர்களை, கமருடின் நிறைய கமெண்ட்டை வந்து பார்த்தேன். கமருடின் வந்து நல்லவனா, Sabari வந்து கெட்டவராம். ஏன்னா ச கமருடின் வந்து ரியலா இருக்கானாம், Sabari வந்து ஃபேக்கா இருக்கானாம். அதாவது ஒருத்தன் பெட்டைகளை தடவுவான், ஆபாசமா பேசுவான், கவரை போட்டு தின்னுவன் அப்படின்னு பேசுவான். அவனோட ரியாலிட்டி என்றபடி அவன் நல்லவனா. Sabari வந்து யாரையும் ஹேட் பண்ணல, நோகடிக்கல, அப்ப அவர் வந்து கெட்டவராம், ஃபேக்கா இருக்காராம். அப்ப இந்த விடயங்களை வந்து பார்க்கக்குள்ள ஆஹ், நிறைய பேருக்கு வந்து ஒரு மன அழுத்தமா இருந்தது. அப்ப நான் நீதிபதி அவர்கள், ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து அதே கொட்டி தீர்த்தாங்க. இது வந்து என்ன மாதிரியான மனப்பாங்கு அஹ், அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா நான் நம்புறேன், இது வந்து கண்டிப்பா நம்ம நான் இத்தனை வருஷம் அறுபத்தஞ்சு வருஷம் நான் பார்த்து வளர்ந்து வந்த நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் இல்ல, இது வந்து இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி bots, paid bots, fake view, fake like இதை வச்சு தகுதி இல்லாத நபர்களுக்கு, அதாவது தரம் கெட்டு பஜாரித்தனம் பண்றவங்க, கத்துறவங்க, கேவலமா பேசுறவங்க, ஆபாசமான விடயங்களை பண்றவங்க, அப்ப இப்படியான நபர்களுக்கு வர்ற சப்போர்ட் எல்லாமே வந்து அதுல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு போட்ஸ் மூலமா வருது, பிஆர் மூலமா வருது. அது அது வந்து நம்மளுடைய மக்கள் வந்து இப்படியான நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறுபத்தஞ்சு வயது நபர், அறுபத்தஞ்சு வருஷம் இந்த நம்ம தமிழ் மக்களோட வாழ்ந்தவர், நம்ம தமிழ் மக்களுக்காக சேவை ஆற்றினவர், நம்ம தமிழ் மக்களை பார்த்தவர், படித்தவர், பெரிய இடத்துல இருக்கிறவர், பண்பானவர், இவர் வந்து ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு Bigg Boss Tamil ஷோக்கு வந்து இவ்வளவு தூரம் ஒரு உயர் பதவியில இருந்தவங்க, இவ்வளவு தூரம் வாழ்க்கையில அனுபவம் இருக்கிறவங்க மனம் நொந்து போட்ட ஒரு பதிவு அப்படின்னா இதுதான். சோ அதுவும் Sabariக்காக அவர் வந்து போட காரணம் என்னன்னா, Sabari என்றவர் நல்ல மனிதர், வெளியிலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி. வெளியில பல பேரை வாழ வச்சிருக்காரு, பல பேருக்கு உணவு கொடுத்திருக்காரு, நூறு பேரை படிக்க வச்சு கொண்டிருக்காரு. சோ அதே மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் இது வரைக்கும் Sabari அவர்கள் யாரை பற்றியும் புறம் பேசினதில்லை, Bigg Boss மதிக்காம இருந்ததில்லை, கொடுத்த டாஸ்க்கை பண்ணாம இருந்ததில்லை, கேவலமான வார்த்தைகள் பேசினதில்லை, பெண்களை தடவினதில்லை, உறவு முறையை கொச்சப்படுத்தினதில்லை. எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாரு. ஆனா இவருக்கு சாப்பாடு கேட்கக்குள்ள போன வாரம் இவருக்கு கிடைக்காம இருந்தது. யாரையுமே இவர் மனசை நோகடிக்கல. நேத்து எபிசோட்ல அத்தனை பேருமே இவரை வந்து செஞ்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. சோ அப்படி இருக்கக்குள்ள யாரா இருந்தாலும் மனித பிறவியா மனித நேயத்தோட இருக்கிறவங்களுக்கு அதுவும் நம்ம தமிழ் Bigg Boss கொண்ட குறிக்கோள் இருக்கு, நல்லவங்க ஒழுக்கமானவங்களுக்கு தான் மக்களோட ஆதரவு அப்படின்னு நினைக்கல. அப்ப இப்படியான ஒரு நபர் மீது ஒரு தவறான ஒரு விடயத்தை பரப்பிக்குள்ள இப்படி எல்லாருக்குமே ஒரு சாதாரண மனிதருக்கே கோபம் வரும். ஒரு பத்து பன்னெண்டு வயசு என்னோட சகோதரிகளோட நான் தோழிகளுக்கே வந்து கோபம் வந்துச்சு. அப்படி இருக்கக்குள்ள இப்படி ஒழுக்கத்துக்கே பேர் போன நீதவானவர்கள், இந்த சமூகம் அப்படின்றது எப்படியான ஒழுக்கமானவர்களை வளர்க்க வேண்டும், கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஒரு பார்வையில இருந்தவங்க அப்படியே அவங்க போடுற பதிவுகள் வந்து வரவேற்கத்தக்க விடயம். ஏன்னா நம்மள மாதிரியான நபர்கள் இப்ப சின்ன பசங்க படியுங்க, அப்ப நம்ம வந்து பேசுறதை விட இப்ப பெரிய நபர்கள் பேசக்குள்ளதான் அது பல இடங்கள்ல போய் சேரும், சரிங்களா? இது வந்து Sabariக்கு மட்டும் இத்தனை சீசன்ல இப்ப நடந்திருக்கு அப்படின்னா நான் சொன்னேன்ல தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு, அது Sabari அவர்கள் பண்ண நல்ல விடயங்கள் தான். இப்ப Sabari அவர்களுக்காக இந்த இத்தனை வருஷத்துல Bigg Bossுக்காக குரலை கொடுக்காதவங்க, பதிவு போடாதவங்க கூட என்னடா இதெல்லாம் பொய்யா இருக்கு, பொய்யான ரிவ்யூ பண்றாங்க, காசு வாங்கி போட்டு பண்றாங்க, paid bots, paid like, paid view, இப்படி வந்து ஒரு மனிதனை அழிக்க பாக்குறாங்க, ஒரு ஷோவோட தரத்தை கெடுக்க பாக்குறாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள இப்படியான தரம் வாய்ந்த தகுதியான நபர்களுடைய வருகை வரவேற்கத்தக்க விடயம். நீங்க ஆசிரியரா இருங்க, இன்ஜினியரா இருங்க, டாக்டரா இருங்க, பட் what ever நீங்க ஒரு ஷோவை வந்து பாக்குறீங்க, இதை வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு பாடம் அப்படின்றாங்க Bigg Boss. அப்ப அவங்க அந்த சமூகத்துல ஒரு நல்ல ஒரு பேர்ல இருந்தவர், சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியா இருந்தவர், Bigg Boss உள்ளேயும் அவர் அப்படியே தான் இருக்காரு.
அப்ப அவரை வந்து ரவுடிகளும் பொறுக்கிகளும் கேவலமான நபர்களும் தகுதி இல்லாத இந்த ஷோவுக்கு வரைய தகுதி இல்லாத நபர்களும் குறை சொல்லுவது, அவரை அசிங்கப்படுத்துறது, அப்படி ஒரு விடயம் நடக்கக்குள்ள தயவு செய்து குரலை கொடுங்க. அப்படி நீங்க குரலை கொடுக்காட்டியும் அப்படி யாராவது பேசுனா அதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆதரவா கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பல பேருக்கு போகும். இப்ப நம்ம போராடி கொண்டிருக்கிறது பெய்ட் மாஃபியாக்கு எதிராக. காசு கொடுத்தா எதுவுமே பண்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்கு டிஜிட்டல்ல, சரிங்களா? பொய்யான வியூ எடுக்கலாம், பொய்யான கமெண்ட் எடுக்கலாம், பொய்யான லைக் எடுக்கலாம். யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் வியூ வேணும், ஏன்னா வியூக்கு வந்து அதிகமான காசு வரும். அப்ப அதுக்கு தான் அவங்க விலை போறாங்களே தவிர ஒரு நேர்மைக்கோ உண்மைக்கோ நியாயத்துக்கோ இல்லை. அது இந்த சீசன்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நடந்து கொண்டிருக்கு. அப்ப யாராவது உண்மையா பேசுறாங்கன்னா அவங்கள வளர்த்து விடுங்க. அந்த வீடியோக்களை வந்து பல இடங்களை ஷேர் பண்ணுங்க, வைரல் பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து Sabari அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Sabari அவர்கள் வந்து கேங்கா பண்ணாங்க, ஃபேவர்ஸமா பண்ணாங்கன்னா சத்தியமா இல்ல. இப்ப Sabari க்கு எதிராக நைட்டு ஃபுல்லா வந்து பேசுறவங்க தான் கேங்கா இருக்காங்க. ஒருத்தனுக்கு, அதாவது குரூப்ன்றது ரெண்டு பேர் சேர்ந்தா கூட அது குரூப் தான், சரிங்களா? ஒரு நபரை தாண்டி இன்னொருத்தங்க சேர்ந்தா கூட அது குரூப் தான். இப்பெல்லாம் Sabari அவர்களை பத்தி நேற்று நைட்டு லைவ்ல பார்க்க முடியுது. மூணு பேர் பெட்ல இருந்து பேசுறாங்க, நாலு பேர் சோஃபால இருந்து பேசுறாங்க, மூணு ரெண்டு பேர் ஜெயிலுக்குள்ள இருந்து பேசுறாங்க, ரெண்டு பேர் அங்க ஸ்விங் ஏரியாவுக்கு பக்கத்துல இருந்து பேசுறாங்க. அப்ப அந்த மனிதனை பற்றி தான் இவனுங்க வந்து குரூப்பிசம் பண்ணி ஒரு ஃபேக்கான ஒரு நெரேட்டிவை வந்து கிரியேட் பண்றாங்க. இவன் வந்து பெண்களை டார்கெட் பண்றான், பெண் பெண்களை அட்டாக் பண்றான், இவன் இப்படிப்பட்டவன், இவன் ஃபேக்கா நடிக்கிறான், பொய்யா நடிக்கிறான், இவனுக்கு முதலாவது இடத்துல வர தகுதி இல்லை அப்படின்னு. ஐயா, அப்ப Sabarinathan அவர்களுக்கு இந்த முதலாவது இடத்துல வர தகுதி இல்லை, டைட்டில் அடிக்க தகுதி இல்லை. நான் இப்ப இருக்கிற அந்த பதினேழு பேர்ல யாருக்கு தகுதி இருக்கு அப்படி என்பது கொமெண்ட்ல சொல்லுங்க. நீ உங்களுக்கே தெரியும், அப்படி சொல்லவே முடியாது. அப்படி சொன்னா நான் கேள்விகள் கேட்பேன், லைவும் பாக்குறேன், எபிசோடும் பாக்குறேன். ஒரு நபருக்குமே தகுதியே வந்து இல்லை, Sabari க்கு தகுதி இல்லை அப்படின்னா இப்ப இருக்கிற நபர்களே அந்த டைட்டில மேல கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் Sabarinathan, சரிங்களா? அதுலயும் எனக்கு தெரிஞ்சு நம்ம ரோட்ல கிடக்கிற கண்டலை தின்றது ஒண்ணுதான், விஜே பார்வதி, காமருடினு, கானா வினோத் இப்படியான நபர்களுக்கு சப்போர்ட் பண்றதும் ஒண்ணுதான், சரியா? அவ்வளவு தூரம் கேவலமான நபர்கள் தமிழ் Bigg Boss வரலாற்றுல. மக்களே நன்றி.